ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க போகிறேன். எரியலையே, எரிஞ்சிருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் தாத்தா முருங்கைக்கீரை பிடுங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுருகியெல்லாம் வச்சுட்டாங்க. அதை தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை அலசி வச்சுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கு தேவையானது வந்து கடுகு, சீரகம், எண்ணெய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் அம்மாச்சி அரிசி ஊற போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாச்சி அரிசியை ஊற போட்டு இங்கே பாருங்கள், அங்கிட்டு உட்காந்து உளுந்து திருகையில் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. பாப்பா தொட்டியில் தூங்கிக்கிட்டு இருக்கு. கீழே எங்கள் அம்மாச்சி வடை சட்டியை போட்டு வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியலை. ஓய், இப்போ நல்லா தீ எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சட்டி வச்சுக்கிடலாம். இங்கே பாருங்கள், சட்டி ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளாட்டியும் போய் எங்கள் அம்மாச்சி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
உளுந்து மாவு இறையா இருக்கும். அதனால் காலையில் உளுந்து.
ம் நான் வர்றதுக்குள்ளாட்டி உடச்சி தீக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் எண்ணெய் கம்மியாகவே போதும் கீரைக்கு. அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், அப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம்.
வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் கீரையை போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். கீரை கொஞ்சம் பாதியாக குறைஞ்சதுக்கு அப்புறமே உப்பு போடணும். இப்போ திறந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வத்தி இருக்குன்னு கீரை. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக போட்டோமா கீரை இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இங்கே கீழே தண்ணியே இருக்குது பாருங்களேன். இவ்வளோ உப்பு போதும். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். அப்படியே இந்த தண்ணியிலே உப்பு கரையட்டும். அதுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். வெயில் சுள்ளுன்னு அடிக்குது, அனலும் தாங்க முடியல. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை வந்து கசக்கெல்லாம் செய்யாது, அதனால தேங்காய் பூவெல்லாம் போட வேணாம். அப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். சரி, பயங்கர நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கும்.
ம் ம் இங்கே பாருங்களே, தூண்டில் போட்டு ரெண்டு மீன் உளுந்து உடச்சி படச்சி வச்சுட்டாங்க.
தட்டைப்பயிறு கிடக்கு, ஒன்றா கிடக்கு. இந்த உளுந்து
அது மட்டும் எப்படி மாச்சு வெள்ளை வெள்ளையன்னு வந்துடுது இந்த உளுந்து?
எது? இது வந்து கொஞ்சம் உளுந்து, தட்டைப்பயிரும் உளுந்து பொக்கு காயாக இருந்துச்சு காய அது உள்ள உளுந்து.
ம் அது தோல் போயிடுச்சு இருக்கு அப்படியே.
ம்.
இது நல்ல உளுந்து, இது வந்து பொடிசு, அது வெள்ளை வெள்ளைன்றது. கீரையில் தேங்காய் எதுவும் போடவா? கசக்குதா? நல்லா இருக்குல்ல.
இது எவ்வளவு?
தேங்காய் ரெண்டு தேங்காய் உரிச்சு வச்சுருக்கீங்க.
இது ஒரு அன்னைக்கு தாத்தா கொண்டாந்துற அன்னைக்கு ரெண்டு காய்.
ம் போடுவோம் பார்த்தே கசக்காமல் இருக்கும். கொஞ்சம் போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கு உளுந்து ஊற போட போகிறேன். இது தோல் உளுந்துன்றதுனால கொஞ்சம் ஊற டைம் எடுக்கும். அதனால அரிசி ஊற போடுறப்பே இதையும் ஊற போடணும். இதையும் இப்படியே தூக்கி வச்சுட்டு மூடி வச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காலையில் வச்ச மீன் குழம்பு, இங்கே பாருங்களே, தக்காளி கூட்டு, இப்போ வதக்குன கீரை, இது நேற்று நைட்டு வச்ச தலைக்கறி, இது நான் வச்சது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இட்லிக்கு வெந்தயம் ஊற போட்டு வச்சுருக்காங்க. இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மணி ரெண்டாயிருச்சு. இப்போ நானும் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கிட்டு பார்த்தா எங்கள் தாத்தா இங்கே பாருங்க, தூண்டி போட்டு ரெண்டு மீன் பிடிச்சிட்டு வந்தாங்களா, அதை க்ளீன் பண்ணி சுட்டு சாப்பிட போகிறாங்களாம். அது நல்ல ஒரு மணமாக இருக்கும் சுட்டு சாப்பிட்றது, அது ஒரு வித்தியாசமான வாசனை.
போய் நடக்க முடியாது மாதிரி. அதை எப்போ பார்த்து வச்சு எப்போ சுடுது?
ம் இன்னைக்கு சுட்டு முடிச்சிடலாம்.
அடுப்பில் போட்டு சுட்டு சாப்பிடாம போட்டுக்கிட்டு
அம்மாச்சி, என்னம்மாச்சி நீங்கள் அடுக்கு இப்படி போட்டு விட்றீங்க?
இது என்ன உப்பு தடாமல் ஒன்று தடாமல் சொல்கிறீங்க?
உப்பு மட்டும் போட்டுருக்காங்க, உள்ளே போட்டாங்க மீனுக்குள்ள.
உள்ளார உப்பு வச்சுருப்பாங்க போல இருக்கு மீனுக்குள்ளார.
முன்னால் மிளகா பொடியை போட்டு மிளகா போட்டு விட்டு சுட்டிங்க.
ம்
மிளகா பொடி சிக்கன் போட்டு போட்டு நீ போட்டு நல்லா இருக்கும்.
இருக்கு மாதிரி மாடு வாயை வாயை பழந்துக்கு மிதக்கும்.
ஒன்றா தெரிஞ்சு
ம்
அது என்ன பண்ணுறது, போய் கம்மாய்க்குள்ள உள்ளே நீந்தி போனோம்னா
ஒரு குச்சி எடுத்தா பாரு, ஒரு நாள் மீன் தான் உங்களுக்கு மண்டை
ம்
அதை போய் பிடிச்சாந்துருவோம்.
பெரிய மீனா?
பெரிய மீனை பிடிச்சாந்து அப்படியே அறுத்து
அதே வீடியோ எடுக்கிறாங்க.
என்ன இருக்கிற உப்பு போட்டு மிளகா பொடியை போட்டு அப்படியே தின்றுவோம்.
ம்
மண்டை கட்டி எடுத்து தருவா.
நீங்கள் சொன்ன வீடியோ எடுக்கிறாங்க.
ஆறா மீன் பிடிக்கிறவங்க இந்த சாத்துக்களை தாண்டாம திரிக்கிற கத்தரிச்சிங்கடான்றா.
ம்
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவனா சுற்றி திரிக்கிறா பாவம்.
மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஏம்மாச்சி தீயே அமர்ந்து போச்சு மாச்சி.
Thank you friends, thanks for வாட்சிங்.